என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னோடு பேசிவிடத்தான் உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தின் ஆழத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை மாற்றும். நாளைய விடியலில் ஒரு அடங்காத ஒரு பெண்ணும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆணும் வரப்போகின்றார்கள். அதாவது அந்த ஆண் அமைதியானவர், அந்த பெண் அடங்காதவள். அப்படியானால் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து வந்து உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை நடத்த நினைத்தார்களே ஆனால் அது உனக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அது எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம், உனக்கான வாழ்க்கை, எதையுமே நீ இழந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, பேசுகிறவர்கள் பேசட்டுமே, பேச விட்டுவிடு, பேசிவிட்டு போகட்டும். நிச்சயமாக பின்பு உன்னை நான் இதற்கான நேரத்தை குறித்து வைத்திருப்பேன். எப்படி கேட்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அவர்களை நான் கேள்வி கேட்பதோடு மட்டுமல்லாமல் இனி ஒருபொழுதும் உன் அருகில் கூட அவர்களை நான் நிற்க விட்டுவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் பேசாமலேயே இருந்துவிட்டால் அழிந்து போவது மொழிகள் மட்டுமல்ல, சில உறவுகளும் தான். எல்லோரும் உன்னை போல் உண்மையாக இருப்பார்கள் என்று நம்பினால் உன்னை போல் ஒரு முட்டாள் இந்த உலகில் யாருமே இருக்க முடியாது. யாரும் உன்னை ஏமாற்றினால் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தம் கிடையாது. நீ அவர்களை அதிகமாக நம்பி இருக்கிறாய் என்பதுதான் அர்த்தம். என் குழந்தையே, இதுபோன்று உன்னுடைய நம்பிக்கைக்கு எந்த வகையில் எல்லாம் இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்களோ அதற்கு எல்லாமும் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான வேதனைகளை அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பெற்றே தீருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் எந்த நிலையிலும் நான் இருக்கும் இந்த விஷயத்தை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே.
இத்தனை நாட்களும் என் பிள்ளை நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு இழப்பதற்கு என்று எதுவும் இல்லை. இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியானபடி உனக்கு மிகச் சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றோடு உன்னுடைய கஷ்டங்களும் சோதனைகளும் முடியட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான பதிலை கொடுக்கட்டும். என் குழந்தையே, உன்னோடு உன் அம்மா சொல்ல நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சில நேரங்களில் யாராவது ஒருவர் தேவைப்படுகிறார் என்று வைத்துக்கொள். நிச்சயமாக அந்த நேரத்தில் அது உன்னை சரி செய்வதற்காக அல்ல, உன்னுடன் அமைதியாக உட்காருவதற்காக தான் நீ அவர்களை தேடுகிறாய். நீ தனியாக இல்லை, என்னோடு ஒருவர் இருக்கிறார் என்பதனை உனக்கு நீயே உணர வைக்கத்தான் ஒருவரை தேடுகிறாய். எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லத்தான் ஒருவரை உன் அருகில் தேடுகிறாய். ஆனால் இதுவெல்லாம் இவர்களுக்கு புரிவதில்லை. இதுவெல்லாம் இவர்களுக்கு உண்மையாகவே என்னவென்று தெரிவதில்லை. என்ன நடந்தது என்றாலும் என் குழந்தை, எதிலுமே உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ ஒருபோதும் விட்டுவிடாதே. உனக்காக உன் தாயின் அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ தனிமையினுடைய வேதனையை ஒருபோதும் அனுபவிக்க மாட்டாய். தனிமை என்ற ஒன்று உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களையும் காயங்களையும் மறந்து, துன்பங்களை மறந்து எல்லா இன்பங்களையும் நீ அடைய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக உன் அம்மாவின் அன்பு உன்னை தொடரும். நான் இருப்பதனால் தானே நாளை உன்னை தேடி யார் வருவார், நாளை உனக்கு யார் உதவி செய்வார், நாளை உன் வாழ்க்கையில் யார் எதை நடத்துவார் என்பதை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று நீ சொல்லி புலம்பிக் கொண்டிருக்க கூடாது என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் போதும். என் குழந்தையே, உன்னோடு நான் வருகின்ற நேரம் இனி உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லட்டும். உன்னோடு நான் வருகின்ற காலம் உனக்கு எல்லா உண்மைகளும் நிறைவாக கிடைக்கட்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லும் நேரம் என் குழந்தையினுடைய மனதில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நான் காண்கின்றேன். நம் தாயானவள் நமக்கு உத்திரவாதம் கொடுத்து விட்டாள், நம் அம்மா நமக்கு உள்ளதை சொல்லிவிட்டாள், அப்படியானால் இனி நமக்கு நல்லது நடக்கும் என்ற உணர்வு என் பிள்ளைக்குள் வருவதை என்னால் காண முடிகின்றது. மாளிகையோ குடிசையோ எங்கே வாழ்கிறாய் என்பது அல்ல வாழ்க்கை, எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறாய் இருக்கின்ற இடத்தில் என்பதுதான் வாழ்க்கை. அதனால் இப்பொழுது நீ இருக்கின்ற இடத்தில் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய எல்லாமும் உனக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் இனி உனக்கு வேண்டியது போல எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுக்கும் நேரம். என் பிள்ளை, எதையுமே நினைத்து நீ கலங்கக்கூடாது. எந்த விஷயத்தை பற்றி யோசித்தும் நீ மனம் வருந்தக்கூடாது. உனக்காக நான் என்னவெல்லாம் தர வேண்டும் என்று எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் ஒவ்வொரு பொழுதிலும் உன் முன்னால் கொண்டு வந்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்வதையெல்லாம் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு தருகின்ற வெற்றி எதை பற்றியது, யாரை பற்றியது என்பதனையும் நீ உணர வேண்டும். உனக்கு நான் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் ஒவ்வொரு அதிசயத்தையும் நடத்தி காண்பித்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையே, கண்களில் கொஞ்சம் அன்பு, உதட்டில் மெல்லியதாய் ஒரு புன்னகை, இதயத்தில் சற்று கருணை, இது போதும் எவரையும் அழகாக மாற்றிவிடும் ஆயுதங்களாகும். இதை யார் தன் கைவசம் வைத்திருக்கின்றார்களோ, இதையெல்லாம் யார் தன்னுடையதாக மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் எல்லா விஷயங்களையும் உண்மையாக அடைவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரத்தை நான் எப்பொழுதுமே உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம். அதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயத்தை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்பிருந்தது போல அல்ல இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு பல நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. பல உண்மையான விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய மனப்புரிதல் உனக்கு வந்துவிட்டது. இனி இதை எதையுமே விட்டுவிடாது. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நீ சரியாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் தருணம் அத்தனை வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். அத்தனை முயற்சிகளும் உனக்கே உனக்கானதாக மாறும். உன் முன்னால் என் குழந்தை ஆசைப்படும் வாழ்க்கையை இஷ்டம் போல வாழ வேண்டும் என்று எத்தனை முறை நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆசைப்படும் வாழ்க்கையை இஷ்டம் போல வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை எல்லாம் ஒருபோதும் அடமானம் வைத்து விடாதே என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் இருக்கும்போது உனக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்காமல் போகுமா?
எந்த இடத்திலும் சரி, வாழ்க்கையில் பொறுமையோடு இருந்து சிறிது நேரம் காத்திருந்தால் வழி தானாகவே கிடைத்துவிடும். அதற்கு முன்பு வழியை தேடி தேடி தேவையில்லாத உன்னுடைய உடலில் இருக்கின்ற வலிமையை நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, நீ என்னை தேடாத நொடி நான் புரிந்து கொள்வேன். என்ன தெரியுமா? இப்பொழுது இந்த வராகியின் உதவி உனக்கு தேவையில்லை என்று, இப்பொழுது இந்த வராகி எதையுமே உனக்கு சொல்லிவிட வேண்டியதில்லை என்று. அப்படித்தானே அர்த்தம்? என் குழந்தையே, கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும் நீ என்னை தேடி வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும். என் குழந்தையே, சாம்பலாகவே இருந்தாலும் சரியான இடத்தில் அது இருந்துவிட்டது என்றால் அதற்கு பெயர் விபூதி. அதற்கு கிடைக்கின்ற மரியாதையே வேறு. அதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ உணர்ந்திட வேண்டும். இவை எல்லாவற்றிலுமே நமக்கு உணர வேண்டிய விஷயம் ஒன்றுதான். நாம் எங்கு இருக்கிறோம், எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நமக்கு சரியான ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும். நாம் சரியான இடத்தில் இருந்தால்தான் அது நமக்கு சரியானதொரு முடிவை கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நாளைய விடியல் விஜயதசமியினுடைய விடியல். துர்க்கையானவள் மகிஷாசுரனை வதம் செய்து மகிழ்ச்சி அடைகின்ற நாள். தான் நினைத்ததை சாதித்து விட்ட நாள். அப்படியானால் அடங்காதவள் துர்க்கை அல்லவா? அவளை அடக்கிவிட முடியுமா? தான் நினைத்ததை சாதிக்கும் வரை அவள் ஓய்ந்திருக்க மாட்டாள். மகிஷாசுரனை வதம் செய்ய அவள் எடுத்துக்கொண்ட அவதாரம் அல்லவா? அத்தனையையும் நிறைவேற்றி விட்ட பிறகு நாளை அவள் மகிஷாசுரனை வதம் செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த நாள் நிச்சயமாக நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுப்பாள். அவளை மனதார நீ நினைத்து விட்டால் போதுமல்லவா? என் குழந்தையே, அது மட்டுமா? நாளைய தினம் திருவோணம் நட்சத்திரத்தினுடைய நாள். பெருமாளை வழிபட வேண்டிய நாள். ஏகாதசி என்பது பொதுவாக பெருமாளுக்கு உகந்த நாள். அதே நேரத்தில் திருவோண நட்சத்திரமும் கைகூடி வருவதனால் நாளை பெருமாளும் உன் இல்லத்திற்கு வர வேண்டிய நேரம். என் குழந்தையே, நல்லது என்னவென்றும் நாம் உணரும் நேரம் நமக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை நாளும் நாம் தொலைத்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எண்ணி சந்தோஷப்படு. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னுடைய வீட்டிற்குள் பெருமாளினுடைய அருளும் துர்க்கை அம்மனினுடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்க பெற்றால் அப்பொழுது கிடைக்கின்ற அந்த வெற்றி உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாகவே இருக்கும். இந்த வெற்றியை நினைத்து நினைத்து என் பிள்ளை மகிழ்ச்சி அடைவாய். உன்னை தேடி இந்த தாயின் அன்பு உனக்கு நிலையானதாக மாறும். அதுபோல உனக்கு அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை சுற்றி வந்து நான் தருவது போல இனி எந்த விஷயங்களும் உனக்கு நடத்தி விடாது. அதனால் என் பிள்ளை, இப்பொழுது உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ கவனமாக புரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை நீ உன் வசமாக்கி கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். யாரும் எந்த விதத்திலும் உன்னை காயப்படுத்த ஒரு பொழுதும் நினைப்பது கிடையாது. அது உனக்கு காயமாக தெரிகிறது என்றால் உன் பக்கம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இந்த நிலையை ஒருபோதும் தொலைத்து விடாதே. இந்த நிலையை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து நான் வருவது எல்லாமுமே உனக்கு நிலையான உண்மைகளை எடுத்துச் சொல்வதோடு மட்டுமல்லாமல் நிறைவான புரிதலையும் உனக்கு இனிமேல் சர்வ நிச்சயமாக கொடுத்தே தீரும். எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி இனி என்னாலும் உனக்கு கிடைக்க வேண்டி உன் அம்மா நான் பயணிக்க தொடங்கிவிட்டேன். இனி எந்த இடத்திலும் உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்யாமல் எங்கும் செல்ல மாட்டேன். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த காலங்கள் இனி அத்தனையிலும் உனக்கு நீ விரும்புகின்ற வெற்றி உறுதியாக கிடைத்து அதை என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். விடியும் பொழுது எப்பொழுதுமே நமக்குள் தயக்கமே இருக்கக்கூடாது. விடுகின்ற பொழுது நமக்கு புதிய தொடக்கம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தினம் எந்த ஒரு செயலை நீ தொடங்கினாலும் அந்த செயல் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த செயல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். உன்னை எப்பொழுதுமே மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் உனக்காக நான் வந்திருக்கின்ற இந்த மாற்றத்தை என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து விட்ட இந்த காலம் இனி உனக்கே உனக்கென ஒட்டுமொத்த அதிசயங்களையும் தந்து விடுகின்ற நேரம். என் பிள்ளை, நீ தயங்காது நின்று உன்னுடைய மகிழ்ச்சியை என்னவென்று உணர்ந்து கொள். கலங்காது நின்று உன் வெற்றிக்கு நீ முன்னே வா. வராகி சொன்னபடி துர்க்கை அம்மனும் நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொடுக்க வருகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்றும் என்றென்றும் நாமாக நின்று நம் வெற்றியை நிலையாக பெற்றுக்கொண்டு உனக்கு வேண்டிய இடத்தில் நீ இந்த தாயை ஒருமுறை நினைத்து பார். நிச்சயமாக அம்மா உன்னை தேடி வருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி நான் வந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்வேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னை இந்த தாயின் அன்பு எப்படி அரவணைக்கிறதோ அதுபோல இனி எப்பொழுதும் உன்னை அரவணைத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருந்தேன், இனி எப்பொழுதும் உன்னோடு நான் பயணிப்பேன். இனி எந்த சூழ்நிலையையும் கொண்டு வந்து உன்னை நான் வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விடியும் பொழுது வெற்றி பொழுதாக இந்த தாயின் ஆசிகள் உனக்கு நிச்சயமாக உண்டு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.